Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, அதிகாலையில் எழுந்திருப்பதால் என்ன என்ன நன்மைகள் கிடைக்கும் என்கின்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த காலத்திற்கு மிகவும் தேவையான கேள்வியாகவே இதனை பார்க்கிறோம். ஏன் சொன்னா, இந்த காலத்து குழந்தைகள் யாருமே அதிகாலை பொழுதில் எழுந்திருப்பதே இல்லை. அதுவும் குறிப்பா இந்த margazhi மாசம்ங்கிறது வர்றது இல்லையா, இந்த margazhi மாசத்துல பார்த்தோம்னா கண்டிப்பாக அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும்னு சொல்றா. அதனால்தான் margazhi மாசத்துல அதிகாலை பொழுதுல bajanai அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சிருக்கா. காலங்காத்தால விடியறதுக்கு முன்னாடியே kolam போடணுங்கிற விஷயங்கள்லாம் வச்சிருக்கா இல்லையா. ஆக அவசியம் அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும். அதற்குரிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிகாலை அப்படின்னு சொன்னாலே அது ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய விஷயம்தானே. அந்த அதிகாலை பொழுதினை தான் brahma muhurtham என்றே குறிக்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தம்னு சொன்னா அந்த நேரம் எந்த விதமான தோஷமும் இல்லாத நேரமாக பார்க்கப்படுகிறது. அதிகாலை பொழுதிலே எழுந்திருப்பது மட்டும் முக்கியமல்ல, காலையில எழுந்திருச்ச உடனேயே பல் துலக்கி விட்டு காலை கடன்களை கழித்து விட்டு உடனடியா ஸ்நானத்தையும் பண்ணிடணும்னு சொல்றார். காலையில எழுந்த உடனேயே குளித்து விட வேண்டும். கூழானாலும் குளித்து குடின்னு சொன்ன மாதிரி ஒரு coffee சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட நம்ம ஸ்நானத்தை பண்ணிட்டு தான் coffee யை சாப்பிடணுங்கிறார். சரி சார், இதனால என்ன நன்மைகள் கிடைக்கும், அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதான்னு சொன்னா சர்வ நிச்சயமாக ஆதாரம் என்பது உண்டு. நீங்க பிராக்டிக்கலாவே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே. ஒரு வாரம் வந்து நான் கண்டிப்பா காலங்காத்தால எழுந்திரிச்சிடணும், ஒரு 5 மணிக்கெல்லாம் நான் எழுந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கல்பத்தை வச்சுண்டு டைம் டேபிளை போட்டுட்டு ஒர்க் பண்ணிட்டு வாங்கோ. அடுத்த வாரம் வந்து நீங்க ரெகுலரா எழுந்திருக்கிற மாதிரி ஒரு 7:30 மணிக்கு 8 மணிக்கு எழுந்து பாருங்கோ. இந்த முதல் வாரத்திலே நீங்கள் அதிகாலை பொழுதிலே எழுந்திருத்த பொழுது நீங்கள் சாதித்த விஷயங்கள் என்ன என்ன, அந்த நாளிலே உங்களுக்கு வெற்றி எப்படி கிடைத்திருக்கிறது என்பதையும் நீங்கள் பட்டியலிட்டு பாருங்கள். மற்ற நாட்களிலே நீங்கள் என்ன சாதித்திருக்கிறீர்கள் என்பதையும் பாருங்கள். இந்த முதல் வாரத்திலே சாதித்த விஷயங்கள் மிக எளிமையாகவே சாதித்திருப்பீர்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய மூளையானது அந்த அதிகாலை பொழுதிலே மிகவும் புத்துணர்ச்சியை பெறுகிறதுன்னு சொல்றார். மிகவும் புத்துணர்ச்சியை பெறுகிறது. இதற்கு என்ன ஆதாரம் சொன்னா அந்த சூரிய உதயம் என்பதுதான். இந்த சூரியன் என்பவரைத்தான் நம்முடைய ஜோதிட விதிகள் ஆன்மகாரகன் என்கின்றே சொல்கிறார்கள். அதாவது அந்த காலங்காத்தால எழுந்திருச்ச அந்த சூரிய ஒளியை, அந்த சூரிய உதயத்தை தரிசித்தாலே நம்முடைய ஆன்ம ஒளியானது, நம்முடைய ஆன்மாவானது ஒரு ஒளியினை பெறுகிறது. மிகவும் புத்துணர்ச்சியோடு செயல்படுவோம், சுறுசுறுப்பாக செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியே நம்முடைய தர்மசாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும். அந்த சூரிய உதயத்தை தரிசிக்க வேண்டும் என்பதுதான் அதற்கான விதி. அந்த சூரிய உதயத்தை காணும் பொழுது நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த நாடி நரம்புகள் அத்தனையுமே ஒரு புத்துணர்ச்சியை பெறுகிறதாம். இதை வந்து நம்ம காலம் நிறைய ஃபீல் பண்ணியிருப்போமே. ஒரு காலங்காத்தால எழுந்துச்சு ஒரு பீச்சோரம் வாக்கிங் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சன்ரைஸ் ஆகும்பொழுது நமக்கே ஒரு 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 விதமான உற்சாகங்கிறது வரும் தெரியுமா? நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த செல்ஃபோனில் வச்சுட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுப்பா. காலங்காத்தால அந்த பிரயாணம் பண்ணும்போது கூட பார்த்தோம்னா அந்த சூரியன் எழும் பொழுது அப்படியே செங்கதிராக அது ரொம்ப செக்கச்சவேல்னு இருக்கிறத பார்க்கும் பொழுது ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது கிடைக்கிறது அல்லவா? நம்மையும் அறியாமல், அதாவது மனித மூளையின் மீது தனது தாக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகம் சூரியன் என்பதை நம்முடைய Arthamulla Aanmegam பகுதியில் அடிக்கடி பார்த்து வந்திருக்கிறோம். இந்த மனித மூளையின் மீது ஆக்ட் பண்ணக்கூடிய அந்த ஹார்ட்வேர் இன்ஜினியராகவே இந்த சூரியனானவர் செயல்படுகிறார். அந்த மூளையை மிகவும் சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறார். ஆக அதிகாலை பொழுதிலே எழுந்திருப்பதன் மூலமாக நம்முடைய மூளையானது உற்சாகம் பெறுகிறது, சுறுசுறுப்பினை பெறுகிறது. நாம் செய்கின்ற செயல்களிலே எந்த விதமான தடைகளும் இன்றி நம்மால் அதனை சாதிக்க முடிகிறது. இவை எல்லாவற்றையும் விட அந்த நாளிலே நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்க வேண்டும் என்கின்ற அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நேரத்திலே நமக்கு அந்த மூளையானது பணியாற்ற வேண்டும் அல்லவா? அதற்கு பெரிதும் துணை புரிகிறது இந்த அதிகாலை பொழுதிலே நாம் துயிலிலிருந்து எழுவது என்பது. துயிலிலிருந்து எழுவதோடு மட்டுமல்லாமல் காலை பொழுதிலேயே ஸ்நானம் செய்துவிட்டு அந்த சூரிய நமஸ்காரத்தினையும் செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த நாளானது உங்களுக்கு வெற்றியை தருகின்ற வகையில்தான் அமையும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.